உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே,
My dear beloved children in Christ,
என் அன்பான சொந்த பந்தங்களே,
my dear relationships,
உங்கள் யாவரையும்
to you all,
ஆசீர்வதிக்க விரும்புகிறேன்.
I will bless you.
கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
God will bless you fulfully.
இன்னும் நீங்கள் ஆசீர்வாதமாகவே இருப்பீர்கள்.
You are always blessing.
உங்களுடைய பொருளாதாரம் மிகவும் ஆசீர்வதிக்கப்படும்.
Your economy will bless.
உங்க குடும்பத்துக்குள் மிகப்பெரிய சந்தோஷ சமாதானம் உண்டாகி இருக்கும்.
A great joy and a peace in your family.
உங்க பிள்ளைகள் உங்களை சுற்றி வரக்கூடிய ஒலிவு மரக்கன்றுகளாக இருப்பார்கள்.
Your children are surrounded you like uh, olive trees.
உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் மிகுந்த பிரகாசம் உள்ளதாக இருக்கும்.
The futures of your children is a great blessings.
உங்கள் பிள்ளைகள் கல்வியில உயர்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள்.
Your children are great in their studies.
உங்க பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் திருமண காரியத்தை கர்த்தர் கைகூடி வர செய்வார்.
God will get together the marriage things in your children's.
உங்க பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனிகளை திறந்து தேவன் ஆசீர்வதிப்பார்.
God will bless your children uh, to open the womb of your, your childs.
ஒருவேளை பிள்ளைகள் பாவத்திலும் குடி பழக்கத்தில் அடிமைப்பட்டிருந்தால் அதை மீட்டெடுத்து கொடுப்பார்.
God will rescue your children who are addicted to some sins,
ஏனென்றால் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட போகிறீங்க.
because you will ask to the God.
நம்முடைய குரலை நிச்சயமா அவர் கேட்பார்.
You will listen my sounds clearly.
ஏன்னா நம்மையே ரட்சித்த தேவன்
The God who saved me,
நம்முடைய குடும்பங்களை ரட்சிக்காமல் விட்டு விடுவாரா?
He will never leave our family members.
நிச்சயமாக அவர் செய்ய போகிறார்.
Definitely He will do that.
சங்கீதம் நூத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது.
Psalm chapter one oh seven verse thirty-seven says like that.
தங்கள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவரை நீக்கலாக்கி ரட்சித்தார்.
Then they cried to the Lord in their trouble, and He saved them from the distress.
இப்பொழுது நீங்கள் கூப்பிட தொடங்கி இருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
I will see now your you cry to the Lord.
உங்கள் இக்கட்டிலிருந்து அவர் உங்களை விடுவிக்கும்படியாக தம்முடைய கரத்தை நீட்டுகிறார்.
He will save them uh, to your distress.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My dear God children,
குழியில் விழுந்த யோசேப்பை மீட்கும்படியாக தேவ கரம் வந்தது.
the hands of the Lord is come to the dig of the uh, Joseph to save.
தண்ணீரிலே நடக்கும்போது கீழே விழக்கூடிய பேதுருடைய மீட்கும்படியாக தேவனுடைய கரம் வந்தது.
The hands of the Lord come when Peter is uh, get down in the water.
படகில் அமர்ந்து கடந்து போகும்போது இக்கட்டான சூழ்நிலை, புயல் காற்று வரும்பொழுது அந்த புயல் காற்றை அவரால் அமைதிப்படுத்த முடிந்தது.
God will stop the uh, thunders and storms which come when they travel in the boat.
இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எழும்பக்கூடிய புயல் காற்றையும் அவரால் அமைதிப்படுத்த முடியும்.
Today He will stop the storms uh, when they uh, they are come in your life.
மிகுந்த கடன் நெருக்கத்தோடு காணக்கூடிய சில குடும்பங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார்.
Uh, those who are uh, have a severe debt,
இது என்னுடைய வாழ்க்கையில் இருந்து மாறுமா மாறாதா என்ற சந்தேகத்தோடு இருக்கக்கூடிய மகனே மகளே,
my dear brothers and sisters, who, who are uh, think this will change or not.
இது வேதத்தின் மூலமாக தீர்வு உண்டு என்று பைபிள் சொல்லுகிறது.
The Bible says uh, they have a uh, rescue from that.
வார்த்தையின் மூலமாக அற்புதம் நடக்கும் என்று திருமறை வசனம் சொல்லுகிறது.
The verses says like uh, the word will give you a deliverance from that.
விதவையினுடைய சூழ்நிலை கர்த்தர் மாற்றினார்.
The Lord will change the situation of the widow.
ஜனங்களை நிறைவாக போஷித்தார்.
The Lord fulfill the needs of the peoples.
எல்லோருடைய வாழ்விலும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
God uh, think happiness of many of them life.
இன்றைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த சந்தோஷத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார்.
Today in your family life, the God will give you a great happiness.
இந்த இக்கட்டிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்க விரும்புகிறார்.
God like to save them from the distress.
எவ்வளவு நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்திருந்திருக்கலாம்.
Many distress you will face,
ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாறப்போகுது.
but today that all will change.
நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புத அதிசயத்தை அவர் செய்ய போகிறார்.
God will uh, do a great blessings that they cannot uh, imagine.
இயற்கைக்கு மேலான ஒரு அதிசயம் நடக்க போகுது.
The great things happen.
ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேவனை துதிக்கிறபடினால்
Every time you will praise the God.
இந்த ஜெபமானது இன்றைக்கு இக்கட்டை உடைக்கப் போகிறது.
Uh, this prayer will uh, destroy the distress.
என் பிர- என் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு உங்களுடைய இக்கட்டு மாறப்போகிறது.
My dear brothers and sisters, today uh, the distress will change.
உன் சூழ்நிலையே மாறப்போகுது.
Your situation will change.
வியாதி படுக்கையே மாறப்போகுது.
Uh, the deathbed will change.
எல்லா அந்தகார கட்டுகள் அறுக்கப்பட போகிறது.
Every darkness chain will break now.
உங்க வாழ்விலே தேவன் புதிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார்.
God will give you a new happiness in your life.
இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
Today you will receive them.
அவர்தான் உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார்.
He will help you.
முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அன்பு மகளே,
My dear, my dear daughter, kneel and pray.
இதோ உன் நெருக்கடி மாறுகிறது.
Today the situation will change.
உன் துக்கங்கள் சந்தோஷமாக மாற்றுகிறார்.
Your sorrow will turn into joy.
Amen, Amen.
Amen. Amen.